வந்தேன், மகளை பத்தி பார்க்க வந்தேன், மகளை பத்தி தெரிஞ்சுக்க வந்தேன்.
வேற யாரு மகளை பத்தி கேட்க வந்தீங்களா?
ஏற்கனவே வந்த, ஏற்கனவே பார்த்த, ஏற்கனவே எங்கிட்ட வந்திருக்கிற.
தங்கச்சி தங்கச்சி பொண்ணு.
யாருக்கு கேட்கணும்? அப்புறம் அங்க உட்காந்தா யாருக்கு பாடம் படிப்பாங்க?
உங்களுக்கா?
இல்லை, அவங்க ஒரு பொண்ணு கேட்குறாங்க.
அவங்க தனியாக அதை விட்டுரு. நீங்க இப்போ உங்களுக்கு கேட்குறீங்களா?
ம்.
நீங்க யாரு கேக்குறீங்க அதை சொல்லுமா.
அப்போ உங்களுக்கு மட்டும் கேளுங்க. டோக்கனை கையில் வைங்க.
தங்கச்சி பொண்ணுக்கு தான் கேட்குறேன்.
டோக்கனை இங்கே வச்சிருங்க.
ரெண்டும் ஒரே வாக்கு தானா?
இல்லை இல்லை, தனித்தனி.
தனித்தனி
பெரிய பொண்ணுக்கு நான் வந்திருக்கேன், சின்ன பொண்ணுக்கு இவங்க வந்திருக்காங்க.
ரெண்டு பேரும் மகளுக்கு வந்திருக்காங்க, தனித்தனியாக வந்திருக்காங்க. கையை கொடுங்க, கையை கொடுங்க.
கை கூடாயா?
ஆ.
மக பேரு
திவ்யா.
கோவக்காரிடி அம்மா, எடுத்தறிஞ்சு பேசுவா, இடைஞ்சலில் போவா, ஆனால் படிப்புல கெட்டி, ஆனால் சொல்கிற பேச்சு வச்சுக்க மாட்டா, போட்டி போறாம பிடிப்பா.
ஆமாம் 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 ஆமாம்
மூத்தவளுக்கு ஏழை இவளுக்கும் ஆயிரத்தெட்டு பிரச்சனை, ஆயிரத்தெட்டு சண்டை, மு முழங்குமடி அம்மா, ஒத்து போக மாட்டாங்க, ஒரு பானையில் பொங்க மாட்டாங்க, பல பிரச்சனையும் கொடுப்பாங்க, பல பங்கம் நடக்குமாயா, பல தொந்தரவு நடக்குதாயா.
ஆமாம் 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 ஆமாம்
ரெண்டு பிள்ளைங்களுமே சொல் புத்தி கிடையாது, சொந்த புத்தி கிடையாது, தாங்குற ஆங்கரந்தான் தனிச்சு நடக்குதாயா.
ஆ ஆமாம் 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 ஆமாம்
நீ எதை சொன்னாலும் வச்சுக்க மாட்டா, எது சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டா.
ஆமாம் ஆமாம்
தடி இல்லாத தாமரைப்பூவு, தடி இல்லாத தாமரைப்பூவு உன்னுடைய தங்கச்சி, அவளுக்கு துணை இல்லடி அம்மா, அவளை பார்த்துக்க ஆள் இல்லை, இந்த பிள்ளைங்களையே வாழ்க்கைன்னு அவ நம்பி இருக்கிறா.
ஆமாம் ஆமாம்
ஆனா அவங்க ரெண்டு பிள்ளைங்களும் அவளை ரொம்ப கொடுமை பண்ணுதுங்க, அவளை ரொம்ப கொடுமை செய்துங்க. தப்பான வழியில தவறான பாதையில ரெண்டுமே பேசி வச்சுக்கிட்டு ஆட்டங்கட்டி நடக்குதாயா, அலமறந்து நிக்குதாயா.
ஆமாம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்
பல தொந்தரவுல பார்த்துட்ட, பல துயரத்துல நின்னுட்ட, என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு அவ கண்ணீரும் கம்பளையுமா கந்து போய் நிக்கிறாடி. மன நிம்மதி கிடையாது அவளுக்கு, மன சந்தோஷம் கிடையாது. நான் இருக்கிற வரைக்கும் உங்களை பார்த்துக்குவேன், நான் இல்லாத போது யாரு பார்த்துக்குவா? இவ்வளோ இடைஞ்சலெல்லாம் இருக்கிறீங்களே, நான் செத்து போயிட்டாலும் மடிஞ்சு போயிட்டாலும் உங்களுக்கு நல்லது பண்ணினாலும் உன் அப்பா விட்டுட்டு போன மாதிரி என் வாழ்க்கையும் உங்களை விட்டுட்டு போவேன் என்னால் முடியல. கொஞ்ச நாள் பொறுத்துருங்க, உங்கள் கையில் ரெண்டு பேர்த்து கையில் யாருக்கெல்லாம் பிடிச்சி கொடுத்துட்டு என் பாரத்தை விலகிக்கிறேன்னு முடிவோட இருக்கிறா. இது இந்த சின்னவ பண்ணுற ஆட்டம் வீட்டில் அவ்வளோதான் இவ்வளோதான் இல்லை, மௌனமாக இருந்து அத்தனையும் சாதிக்கிறா, மனசுக்குள்ளே வச்சுட்டு அத்தனையும் பாதிக்கிறா. ஒரு தடவை என் சன்னிதானத்தை மிதிக்க சொல்லு, சுத்தப்படுத்தி கொடுத்து அவள் மனசில் என்ன இருக்குதுன்னு வெட்ட வெளிச்சம் போட்டு காப்பாற்றி தரேன். தொழிலுக்கு போவா, துன்பத்துலேருந்து நிற்பா, நல்ல தொழில் செய்வா.
அவங்க புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே சண்டை இல்லாமல் இருக்கணுமா? ஏன்னா இவங்க ஆ
அதான் சொல்லிட்டு நான் போட்டி போறாம நடக்குது. எனக்கு இவ்வளோ கொடுத்தியா, எனக்கு அவ்வளோ கொடுத்திட்டியா, மூத்த மொளை கொலை செஞ்சியா, எனக்கு எதுவும் செய்யலையா, இந்த பிரச்சனை அங்கே நடந்துக்கிட்டே இருக்குது.
ம் ஆமாம். இவங்க சொத்தை ஒப்படைக்கணும். யார்கிட்ட? மருமகிட்ட ஒப்படைக்கிறதா பொண்ணுக்கிட்ட ஒப்படைக்கிறதா தெரியல. ரெண்டுமே சரியா.
இந்த சொத்தை வச்சு தான் ரெண்டு பேர் ரெண்டு பிள்ளைங்களுக்குமே பிரச்சனை.
ஆமாம்.
ரெண்டு பிள்ளைங்களுமே அத்தாந்தத்தில் நிற்கிது.
ஆ.
நாளைக்கு இந்த சொத்தை இவ ஒப்படைச்சிட்டா இவளை யார் பார்த்துக்குவா?
இல்லை, இவங்க காலத்துக்கு அப்புறம் இவங்க காலத்துக்கு அப்புறம் அந்த சொத்தை மருமகிட்ட ஒப்படைக்கிறதா இல்லை பொண்ணுக்கிட்ட ஒப்படைக்கிறதா?
மருமகன் தான் ஒப்படைக்கணும்.
அப்படிங்களா? ஆ.
மருமங்கிட்ட தான் சொத்து கொடுக்கணும். ஆனால் பொண்ணு பேரில் தான் இருக்கணும் சொத்து.
ஆ
பொண்ணு பேருக்கு மாற்றி இந்த சொத்தை உங்கள் சொத்து இந்தாங்க நீங்கள் வச்சுக்குங்க பிடிச்சிக்குங்கன்னு இதை அப்படியே கை மாற்றி விட்டுணும்.
ஆ சண்டை இல்லாமல் இருக்கட்டும்மா.
சரியா?
பாருங்கம்மா, பிரிஞ்சு போய் ரெண்டு ரெண்டு பேசிக்குதுங்கம்மா.
நான் இப்போ இந்த மட்டும் என்ன பாடம் படித்தேன், மறுபடியும் அதையே என்கிட்ட கேட்குறேன்.
ஆ ஆ ஆ
ரெண்டுமே ஒத்து வரலடியே, ரெண்டு கொத்துஞ்சு அவளுமா இருக்குது.
ஆ
நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது?
ஆ
இன்னைக்கு அவளை பார்த்துக்க யார் இருக்கிறா?
ம் ஆ ம்
யாரும் இல்லை. பார்த்துக்கலாம், அவங்கள திருத்தி தர்றது என்னுடைய பொறுப்பு.
ஆ சரிங்க.
ஒரு தடவை என் சன்னிதானத்துக்கு வர சொல்லு. சுழி கபாலி நீல கபாலி நீலகண்ட காளி அங்கர சித்த சாமுண்டி பத்திரக்காளி சுழி கபாலி பாபா சாமுண்டி பாபா ஸ்ரீம்
ஒரு நாளைக்கு அவங்க ரெண்டு பேர்த்தையும் வர சொல்லு.
அவன் மரும பிள்ளை வரமாட்டாருக்கா.
ரீம் காளி வசி வசி பாக்கா கிழக்கு விநாயகர் காவல் மேற்கே வீரபத்திரன் காவல் தென்முருக்கு வீர சாமுண்டி காவல் தென்கிழக்கு விராலி காவல் தன்னையும் கத்தோத்திர மக்களையும் கத்தோல கட்டு கட்டு முட்டு முட்டு மோது மோது ஸ்ரீம் ரீம் காளி வசி வசி பாக்கா அரகட் சம்போ மகாதேவ்.
இந்த பொண்ணை வர சொல்லு.
இது அவளுக்குள்ளே கொடுக்கணும். இது வீட்டு வாசல்ல கடுகு வச்சு கொஞ்சோண்டு கட்டணும்.